என்ஜினோட ஆயில் பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. இப்போ டூ வீலர் பார்த்திங்கன்னா 3000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஆயிலை சேஞ்ச் பண்ணணும். அதுவும் இதுக்கு இந்த என்ஜினுக்குன்னு குறிப்பிட்ட ஆயில் இருக்கும், அந்த ஆயில் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு செகண்ட் குவாலிட்டி ஆயில் அந்த மாதிரி ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணக்கூடாது. இதை ஏன் சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்கன்னா, ஆயில் போய் தான் என்ஜினோட பிஸ்டனு மற்ற எல்லா பாகத்தையும் ஸ்மூத்தாக ரன் பண்ண வைக்கிறது. இதை மாற்றாமல் இருந்தோம்னா அந்த ரெண்டு உராயிற பாகத்துக்கு இடையில வளவளப்புன்னு இருந்தால் தான் பிஸ்டன் ஃப்ரீயாக மூவிங் பார்ட்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக போயிட்டு போயிட்டு வரும். ஆயிலை நம்ம மாற்றாமல் இருந்தோம்னா அந்த 3000 கிலோமீட்டர் முடிஞ்சதுக்கப்புறம் அதோட அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் போயிடும். அப்போ வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அப்போ இது வந்து என்ஜின் ஓடும்போது உள்ளே போனாலுமே அது வெறும் தண்ணி மாதிரி தான் ஆக்ட் பண்ணுமே ஒழிய அந்த வளவளப்பு தன்மை இல்லாதனால என்ஜினோட பார்ட்ஸு பூரா தேய ஆரம்பிக்கும். தேய ஆரம்பிச்சிச்சுன்னா, இப்போ பிஸ்டனோட ரிங்ஸு தேய ஆரம்பிச்சிச்சுன்னா கம்ப்ரஷன் ஒழுங்காக இருக்காது. அதே மாதிரி தேய ஆரம்பிச்சிச்சுன்னா கேப்பு விழுந்து போயிடும். அது வழியாக கம்ப்ரஷன் ரிலீஸ் ஆகும். இதனால மைலேஜ் குறையும். அதை விட முக்கியமான விஷயம், இன்ஜின் அதிகமாக ஹீட் ஆகும். போகிற வழியிலே என்ஜின் என்ன செஞ்சுக்கும், ஹீட் ஆகி பிஸ்டன் ரிங்ஸ் பிடிச்சிக்கும், பிடிச்சிக்கிட்டு நின்றும். இதை தான் வந்து என்ஜின் சீஸ் ஆயிடுச்சு சீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
இதில் பிஸ்டன் ரிங்ஸு தேஞ்சு தேஞ்சு மேலே கேப்பு வந்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற ஆயிலை அந்த கேப்பு வழியாக மேலே பிஸ்டனுக்கு மேலே போய் எரிஞ்சு எரிஞ்சு புகை வந்து பார்த்திங்கன்னா கரும்புகையாக வெளியே தள்ளும். இதுதான் காரணம். Thank you.